அந்த ஒன்றாம் தேதி ஒரு பணி ஓய்வு பாராட்டு விழா நடந்தப்போ ஒரு ஒரு கம்ஃபர்ட்டாக இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி ஒரு எரிச்சலாக இருந்துச்சு. ஆனால் நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ரொம்ப ஒரு மனதுக்கு ரொம்ப அழுக்கமாக ஒரு விஷயம் இருக்குது. பொன்குமரன் ஒரு சிலரெல்லாம் பேசுகிறப்ப வெக்கமாக வர இருக்கு. ஓகே, முப்பத்தஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்கோம். நானும் பொன்குமரன்லாம் தன்னுரிமை இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு இயக்கத்தில் இருந்தோம். அதாவது தொண்ணூறுக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்க நாங்கள் ரெண்டு பேரும் பேசியிருக்கோம். மதுரையிலலாம் போய் கூட்டம் பேசியிருக்கோம். அந்த இயக்கத்தோட அடிப்படை நோக்கம், கொள்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்க்சியம் தப்பு, அவ்வளோதான். மார்க்சியம் தவறானது, கற்பனை கடல் மார் கார்ல் மார்க்ஸ். அவர் சொல்றதே அதான், கற்பனை கடல் கார்ல் மார்க்ஸ். அப்போ மார்க்சியம் தப்புனா எது சரி அப்படின்னா முதலாளியம் சரி. முதலாளியம் சரி அப்படின்னு நாங்கள் பேசணுமான்னு கேட்டால் அப்படிலாம் பேசிடலாம். மார்க்சியம் தப்பு, அவ்வளோதான். இது ஊர் ஊராக போய் பேசியிருப்போம் நானும் பொன்குமரன். அதுக்கப்புறம் தொண்ணூறை தாண்டறப்போ பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சிறுத்தைகள் இயக்கத்தை, புரட்சியாளர் அம்பேத்கரை, தந்தை பெரியாரை, இன்று இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்கான விடுதலை குறியீடாக நம்மள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் எனக்கு அறிமுகப்படுத்திய என்னுடைய தலைவர் தோழர் சேகர் அவர்கள். இதுதான் உண்மை. அம்பேத்கர் சிறுத்தைகள் இயக்கத்தை என்னை அறிமுகப்படுத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா தோழர் வேந்தன் கிட்டே. தோழர் வேந்தன்ட்டு தான், வேந்தன் தான் கவர்னருக்கு எனக்கு. வேந்தன்ட்டு அறிமுகப்படுத்தினது வந்து தோழர் சேகர் தான். நான் வந்து ஒரு அரசியல் பின்புலம்லாம் எங்கள் குடும்பத்தில் கிடையாது. அப்போ ஒரு பெரிய ஊர்வலம் ஒன்று அம்பேத்கர் சிறுத்தைகள் இயக்கம் ஒட்டுமொத்தமான இந்த தாழ்த்தப்பட்டோர் இயக்கங்கள்லாம் நடத்துகிறாங்க. அதில் வந்து இந்த மாரில் அடிச்சுக்கிட்டு நானும் பறையன் வருகிறேன், நானும் பறையன் வருகிறேன். எனக்கு அது பறையன்னா என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த அந்த அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஏ எதாலேயோ ஈர்க்கப்பட்டு ஏன் வந்து இன்னைய வரைக்கும் நழுவாமல் இருக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தோழர் கோபி போன்றவர்கள் படுத்திய அரசியல் தான் விஷயம். அதுதான் இன்னைய வரைக்கும் நாங்கள் நழுவாமல் இருக்கோம். முப்பத்தி அஞ்சு வருஷமா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏமாற்றம். தோழர் சேகருக்கு மேலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம்னா தொடர்ச்சியாக ஒன்றையும் பண்ணி தொலைய மாட்டான்றது தான். துண்டு துண்டாக இருக்கும், எல்லா வேலையும் துண்டு துண்டாக இருக்கும். ஆனால் தொடர்ச்சி இருக்காது. உண்மையிலே தொடர்ச்சி இருக்காது. நான் மனம் விட்டு பேசுகிறேன், தொடர்ச்சி என்னால் செய்ய முடியும், ஆனால் செய்வதற்கு எனக்கு மனம் இல்லை. அதான் உண்மையான விஷயம்.
வட சென்னை அப்படின்றதுல மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நம்ம நடத்தியிருக்கிறோம். அதான் மக்கள் திரள் போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். வட சென்னையில் நாம் நடத்திய மக்கள் திரள் போராட்டங்களை பெரிய இயக்கங்கள் கூட இந்த தொண்ணூறுக்கு அப்புறம் நடத்துனது இல்லைன்றது தான். அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா இருக்கும்போது, தலைவர் கலைஞர் இருக்கிற போது அப்படியான போராட்டங்கள் வேறு, இந்த துப்பாக்கி சூடு அதெல்லாம். தொண்ணூறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அரசியல் போராட்டங்களை அங்கே முன்னெடுத்திருக்கிறோம். இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தோழர் வேல்முருகன் இன்னைக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் தமிழக முதலமைச்சரை பார்த்து பேசக்கூடிய ஆற்றல் இருக்காருன்னா அவர் வந்து ஒரு மாணவர் தான். யாரால் வளர்க்கப்பட்டவர்னா இங்கே இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிறுத்தைகள் இயக்கம் போன்ற தோழர் கோபி போன்ற தோழர் வேந்தன் போன்ற இவர்களால் வளர்க்கப்பட்டவர் தான் தோழர் வேல்முருகன். அவர் ரொம்ப உணர்ச்சி வசப்படுவார். எதா கேட்டால் எனக்கு துப்பாக்கி கொடுங்க தோழர், நாங்கள் போய் யாருன்னா சுட்டுறோம்னு. இன்னைக்கு வந்து ஒரு பண்பட்ட ஒரு தமிழ் தேசியத்திற்கான ஒரு உண்மையான அரசியலா அவர் இன்னைக்கு களமாடிட்டு இருக்கார். இது மாதிரி நிறைய சொல்ல முடியும். நிறைய போராட்டங்கள், நிறைய மக்கள் திரள் போராட்டங்கள், அதான் ரொம்ப முக்கியம். போன இந்த தேர்தல் பரப்புரையில தமிழ்நாட்டில் அறியப்படுற பெரிய தலைவர்கள்லாம் வந்து ஒரு பார்ப்பனிய எதிர்ப்பு மாநாடு, பார்ப்பனிய எதிர்ப்பு கருத்தரங்கம்னு ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த மண்டபத்தில் ஒரு ஆயிரம் பேர் உட்காரலாம். அந்த மண்டபத்தில் போனால் மேலே பத்து பேர், கீழே பத்து பேர், அவ்வளோதான். அப்படியே தான் இன்னைக்கு சுருங்கிட்டோம். ஆனால் நாம் நடத்திய போராட்டங்கள் எல்லாம் மக்கள் திரள் போராட்டங்கள். தோழர் கோபி அவர்களுக்கு கவனம் இருக்கா இல்லையான்னு தெரியல. தமிழக ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொன்னேரி, மீஞ்சூர் போன்ற பகுதிகளில் மிக பலமாக கட்டணும். மக்கள் வந்து நீங்க அரசியல் படுத்துறதுன்னா உட்காந்து அரசியல் படுத்தலாம் வேணாம். நீங்க நல்லவங்க, உண்மையான இந்த மக்களுக்காக இருப்பீங்கன்னா எதையும் தாண்டிலாம் நம்மள்கிட்ட வருவாங்க. அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் வேலூர் வடக்கு காலனியில் ஆரம்பித்த ஊர்வலம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கிலோமீட்டரை தாண்டி மீஞ்சூரில் வந்து பிடிஓ ஆஃபீஸை அடித்து உடைக்கிறோம். தோழர் கோபி வந்து ருத்ரதாண்டவம்னு சொல்லுவாங்களா, அப்படி அந்த டேபிளுக்கெல்லாம் போட்டு உடைச்சி, இது எப்போ கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு இருக்கும் பிடிஓ ஆஃபீஸில். எவ்வளோ பேர் வந்தாங்க அந்த ஊர்வலத்தில் அப்படின்னா கண்டிப்பாக ஆயிரத்துக்கு மேலே தான். தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து இன்டர்நேஷ்னல் பறையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுப்பிரமணிய சுவாமி சொன்னான் இல்லைங்களா? அப்போ அதை எதிர்த்து மீஞ்சூரில் ஒரு போராட்டம் நடக்குது. யார் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றாவது படிக்கிறதுலேருந்து பத்தாவது படிக்கிற பசங்க வரைக்கும் ஒரு ரெண்டாயிரம் பேர். ரெண்டாயிரம் பேர் வெறும் குழந்தைங்க தான் அங்கே போராடிச்சு. எவ்வளோ நேரம்? காலையில் ஒன்பது மணிக்கு வகுப்புகளை புறக்கணித்து விட்டு அந்த மீஞ்சூர் சா பஜாரில் வந்து உட்கார்ந்த குழந்தைங்க மாலை ஆறு மணி வரைக்கும் எந்திரிக்கல. அந்த போராட்டத்தோட கோபி எல்லாம் முன்னாடி நின்று முழக்கம் போட்டு அதை பண்ணி இதை பண்ணிலாம் பண்ணோம்.
இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காயக்கட்டு போராட்டம், அந்த போராட்டம், இந்த போராட்டம், பெரிய அளவில் போராட்டம்.
பிரகாஷ் பிரகாசம் தமிழ்நாடு.
ஆ பிரகாசம் மேரி, ஓ அந்த போராட்டம் வரட்டும்.
சரி சரி.
மக்கள் திரள் போராட்டம், அது ரொம்ப குறிப்பாக சொல்றது மக்கள் திரள் போராட்டம். ஒரு தடவை எல்லையில் மனித சங்கிலி அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரியிலையும் கும்மிடிப்பூண்டிலையும் ஒன்று நடத்தணும். அப்போது அதை ஏற்பாடு பண்ண தோழர் பொழிலன், தமிழக ஒடுக்கப்பட்ட விடுதலை இயக்கம் சார்பாக. அப்போது பொழிலன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் பெரிய எனக்கெல்லாம் பெரிய ஹீரோ. ஏன்னா ஒரு வெடிகுண்டு வச்சவர், ஆயுள் சிறை அனுபவிச்சவர். அவங்களோட அப்பா வந்து பாவலர் பெருஞ்சித்திரனார், ஒரு பெரிய தலைவர். அவரோட மகன் கூட நம்மள்கிட்ட அப்படி அப்படிலாம் ஒரு கற்பனையா பெரிய ஆசை இருக்கும் அவர் மேல எங்களுக்கு. என்னோட மகனுக்கு அவர் பேர் தான் வச்சார் பொழிலன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு தடவை மனித சங்கிலி எல்லைகளை காப்போம்னு சொல்லிட்டு கும்மிடிப்பூண்டியில ஒர்க் பண்றோம். தோழர் கோபி சொன்னது உண்மைதான், வேலைக்கெல்லாம் போக மாட்டோம். அந்த மனித சங்கிலிக்கு ஒரு ரெண்டு மாசம் அங்கேயே உட்காந்து வேலை செய்யும். இரவும் பகலும் அங்கதான் இருப்போம் கிராமங்கள்ல. அந்த கிராமங்கள்ல இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நாள் காலையில பொழில் தோழர் வராரு. நானும் தோழரும் ஒரு சன்னின்னு ஒரு வண்டியில இங்கேருந்து கும்மிடிப்பூண்டி போறோம். அந்த கும்மிடிப்பூண்டி போறப்ப பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு ஆர்ப்பாட்டம், இரநூறு போலீஸ் நிற்கிறான், நாங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் நிற்கிறோம். இரநூறு போலீஸ் நிற்கிறான். ஏன்னா பொழிலன் அந்த வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அது ஒட்டுமொத்தமா அலறும் அது ஃபுல்லா. அப்போ என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல, யாருமே வரல. நான் ரொம்ப வருத்தப்பட்டு போறேன்னு பொழில் நான் சொன்னார், தோழர் நீ அதெல்லாம் கவலைப்படாதீங்க, இப்படிதான் இருப்பாங்க அப்படிதான் இருப்பாங்க, நம்ம ரெண்டு பேரும் முழக்கம் போடலாம் அப்படின்னு. போலீஸ்காரன் வந்து எங்களை ரொம்ப கேவலமா பார்த்து எல்லாமே போயிட்டான் வீட்டுக்கு. ரெண்டே ரெண்டு போலீஸ்காரன் சும்மா இங்கே டீ கடையில் உட்காந்துதான். ஒரு பத்தரை மணிக்கு இருக்கும். அந்த கடல்ல இருந்து உலகம் உருண்டை அப்படின்றது முத முத ஒரு கொடி தெரியும்னு சொல்லுவாங்கல்ல கப்பல்ல, அது மாதிரி ரொம்ப தூரத்துல ஒரு கொடி வந்து தன்னுரிமை, அது நம்ம தமிழக ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கத்தின் கொடி வந்து அந்த தமிழ்நாட்டு கொடி லேசா எனக்கு தெரியும். தோழர் அப்படின்னு கத்துறேன். நம்பினா நம்புங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இந்த அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க மக்கள். எப்படின்னு கேட்டீங்கன்னா கிராமம் கிராமமா இன்னைக்கு விவசாய வேலைக்கு போகாத மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த கும்மிடிப்பூண்டி கடை தெருவை அல்லலோ கல்லப்பட்டுச்சு. ரெண்டாயிரம் பேர். சங்கர மடத்தை இடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை போனோம். அது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் போயிருந்தோம். ஒரு நூத்தி ஐம்பது பேர் சிறைப்பட்டாங்க. சங்கர மடத்தை இடிக்கிறதுன்றது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம் இல்லை. இந்திய பாராளுமன்றத்தை தகர்ப்பதற்கு சமம் சங்கர மடத்தை இடிப்பது. அந்த சங்கர மடத்தை இடிப்பு போராட்டத்துல வந்து முன்னாடி நின்னப்போ இது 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 இதுலெல்லாம் சீரமைப்பு இயக்கத்திற்கான பங்கு உண்டுன்னு சொல்ல வரேன் நான். பெருந்திரள் போராட்டம், அதுதான் ரொம்ப அடிப்படையான விஷயம். பெருந்திரள் போராட்டம், அடையாள போராட்டம் இல்லை, திரள் போராட்டம்.
அறிஞர் குணா வந்து தடால கைது செய்யப்படுறாரு. உயர்நீதிமன்றத்து உள்ள வழக்கு மன்றத்து உள்ள போயிட்டு ஒரு நூறு இரநூறு பேர் உள்ள போயிட்டோம் வழக்கு மன்றத்தில். குணாவை கூப்பிட்டு வந்து அந்த ஜீப்பு நிற்குது, அந்த ஸ்டன் கன்னோட ஒரு ஒரு நூறு போலீஸார் சுற்றி நிற்கிறப்ப முழக்கம் போடுறோம். உள்ள முழக்கம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஏசிபிசிலாம் காலில் உழல தான் கெஞ்சிரம், அப்படியே நிறுத்துங்க நிறுத்துங்கன்ட்டு, நிறுத்த முடியாதுன்னு முழக்கம். அதுக்கப்புறம் அடித்து துவைச்சான். பெருந்திரள் போராட்டம். ஆனால் மக்களை அரசியல்படுத்தணும், பெருந்திரள் போராட்டங்கள் நடந்துச்சு. எல்லா போராட்டங்களும் பார்த்தீங்கன்னா மிக கருவான போராட்டம், தமிழ் தேசிய விடுதலைக்கான போராட்டம், உழைக்கும் மக்களுக்கான விடுதலைக்கான போராட்டம். இந்த போராட்டம் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடந்திருக்கும், நடக்கலன்னு சொல்ல முடியாது, வேறொரு வடிவத்தில் நடந்திருக்கும். ஆக இப்படியான போராட்டங்கள்லாம் ஏன் ஒருங்கிணைக்க முடியல, ஏன் ஆர்கனைஸ் பண்ணல அப்படின்னா நம்மிடம் ஒரு கட்சி இல்லை. ஒரு வேளை நம்மிடம் ஒரு கட்சி கட்சியாக இருந்திருக்குமே ஆனால் நம்முடைய மூத்தவர்கள் தமிழ்நாட்டில் அப்படியான ஒரு கட்சியை, அனைத்தும் தழுவிய கட்சியை கட்டியிருந்தாங்க அப்படின்னா இன்று தமிழ்நாட்டின் அரசியல் போக்குன்றது வேற, அரசியல் போக்கு வேற. இது இப்படியான ஒரு சில காரணங்களும் இந்த தொடர் போக்குகள் இல்லை. எல்லா இயக்கங்களும் இருந்திருக்கிறோம். தன்னூர் மேத்தா, இந்த பொழில் தோழர் கூட இருந்திருக்கிறோம், மார்க்சிய இயக்கங்கள் கூட இருந்திருக்கோம், தோழர் செல்வி போன்றவர்கள் மாவோயிஸ்டுக்கான அரசியலை வந்து பேசுகிறப்போ, இல்லை அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்துக்கான புலிகள்லாம் அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க பண்ணுறதெல்லாம் இப்படி ஒரு ஆற்றலான வேலைகள்லாம் நடந்துச்சு. அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்போ ஒரு வருத்தமாகவும் ஒரு ஏக்கமாகவும் இதை ஒரு கன்க்ளூட் பண்ண முடியாது.